என்னுடைய உயிரின் மேலோட ரசிகர் அறிவருமே நீங்கள் எல்லாமே வந்து என் கூட இருந்து எப்போவுமே வந்து வைக்கிற எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்கள் வந்து பேசும்போது கூப்பிடும்போதும் நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமாக இருக்குது சிப்பாக வந்து இப்போது யூஸ்வலாக கேட்பீங்களே என்ன கிஃப்ட்டு கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு இப்போ வந்து பிரஷாந்த் ஃபிஃப்டி ஃபைன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு அது சாதாரண கிஃப்ட்டு கிடையாது நீங்கள் எப்போவுமே எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்காக பண்ணுங்கடா பெரிய ஒழுங்காக பண்ணுங்கடா நல்லா நடிங்கடா ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுங்கடான்னு சொல்லுவீங்க ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரெலாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ வில் ட்ரை அ பெஸ்ட் இங்கே வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய வணக்கம் இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இத்தனை வருஷமாக வந்து இப்போது வருஷ வருஷமாக கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு இங்கே வந்திருக்க உங்கள் அனைவருமே என் ஃபேமிலியை சேர்ந்து என்னுடைய ரிலேஷன் தான் எப்பவுமே நான் சொல்லுவேன் அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவ் அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு ஜென்ரேஷன்லேருந்து ப்ரெஸ்லேருந்து என் கூட எப்பவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் எப்பவுமே இருந்திருக்கீங்க இப்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைஸ் பப் இருக்கு மீனாட்சி சார் இருக்கட்டும் சார் ஏதோ பாலன் சார் யாரும் இருக்கட்டும் ஏதோ பிஸ்வி சார் அந்தகன் சார் அப்போ பார்த்தா அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார் ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தினத்தந்திலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காரு ஸோ எப்பவுமே நீங்கள் எப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தாக வந்திருக்கீங்க அண்ட் ஊகத்தில் இருக்கிற எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு இது யூ ஆல்வேஸ் பீன் அ பில்லர் ஆஃப் மைஸ் யூனோ ஃபால் மை ப்ராக்ரஸ் என்னோடய சக்ஸஸில் அண்ட் நீங்கள் இவங்க எல்லோரும் வந்திருக்கீங்க ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் யூ ஃபார் கம்மிங் அண்ட் விஷிங் இன் பர்சன் இது எப்பவுமே வந்து என்னுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எதுவும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும் கமெண்ட்ஸ் ஆல்வேஸ் பீன் பாசிட்டிவ் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் இந்த இனிய நாளில் வந்து இப்போது மிடில் வந்து செந்தில் சார் இருக்கார் ஃபைவ் ஸ்டார்லேருந்து அப்புறம் வந்து மெட்ராஸ் சார் ப்ரொடியூசர் சார் ஜெய் ஜெகதீஷ் இருக்கார் அண்ட் ஜாய் சார்லேருந்து ரெப்ரசன்ட் பண்ணி மிஸ்டர் சார்ஜி சார் வந்து ஹிவே கொடுத்து இப்போ வேலை வச்சு எனக்கு கலக்கிட்டாங்க ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் தேட் அண்ட் இப்போது எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சர்ப்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா அப்பா வந்து இப்போது யூஷுவலாக கேட்பீங்களே என்ன கிஃப்ட்டு கொடுத்தா என்ன கிஃப்ட்டு கொடுத்தாருன்னு இப்போ வந்து பிரஷாந்த் ஃபிஃப்டி ஃபைன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு அது சாதாரண கிஃப்ட் கிடையாது அதுவும் ஒரு மிகப்பெரிய டேரக்டர் ஹரிசாரோட கொடுத்துருக்காரு அண்டு சார் நானும் வந்து சேர்ந்து ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயரில் வந்து இப்போ இன்ட்ராக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் அண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயரில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம் மிகப்பெரிய படமாக இருக்கும் நீங்கள் எப்பவுமே எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்காக பண்ணுங்கடா திரைக்கதை ஒழுங்காக பண்ணுங்கடா நல்லா நடிங்கடா ஆடியன்ஸ் அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுன்னு சொல்லுவீங்க ஸோ மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரெலாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ வில் ட்ரை அ பெஸ்ட் டு கேவ் அ நைஸ் மூவி நல்லா இப்போ ஹரிசார்பத்தி உங்களால் தெரியும் நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டாக இருக்கும் இந்த ஜென்ரேஷனுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்போற ஜென்ரேஷனுக்கும் இந்த படம் தெரியும் பார்க்கும்போது இப்படி தமிழ் அப்படி எல்லாருமே பார்க்கும்போது சூப்பர் படம்னு சொல்கிறீங்களோ எப்போ இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்கிறீங்களோ மாதிரி இந்த நம்ம நிறைய பேர் சேர்ந்து இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் தான் இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ அடிக்கடி நம்ம பீட் பண்ண போகிறோம் மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும் ஃபைட் இருக்கும் கதை இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளே முக்கியமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும் அண்டு அண்ட் ஹரிசரை பொறுத்தவரைக்கும் சொல்ல வேண்டிய ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்துருக்கும் ஸோ எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும் ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும் ஏன்னா இந்த படத்தோடய ப்ரொடியூசர் வந்து தேர்தல் சார் எனக்கு தந்தை அவர் சாதாரணமாகவே எடுக்க மாட்டார் எல்லாமே பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர் ஸோ அவரை வந்து கேட்டேன் அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன மாதிரின்னா நீ எது கவலைப்படுற கமாண்ட் பண்ணுறது எப்போயும் பெருசாக பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்டு ரவி மரியா சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் கம்மிங் அண்ட் ப்ளெஸ்ஸிங் மீ நான் வந்து எப்பவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து நான் அவ்வளோ சந்தோஷமாக எப்போவுமே நான் வந்து உங்கள் மனசில் இருக்கிற காரணமே வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கிற உங்கள்கிட்ட சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற இல்லை என்னுடைய உயிரின் மேலான ரசிகர் அறிவருமே நீங்கள் எல்லாமே வந்து என் கூட இருந்து எப்போவுமே வந்து எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்கள் கிட்டே பேசும்போது கூப்பிடும்போதும் நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் எவ்ரி ஒன் நீங்கள் எல்லாருமே நீங்கள் மேலே காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடந்து அது சொல்ல முடியல தெரில எனக்கு பட் கண்டிப்பாக நான் பண்ணுற படங்கள் மூலிமா நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறோன்னு உங்களுக்கு அமையற மாதிரி இப்போ எங்கள் கூட்டணி சேர்ந்துருக்கு கண்டிப்பாக ஐ விஷ் இட் வில் பி அ கிரேட் ஃபிலிம் அண்ட் நோ இட் பி அ கிரேட் ஃபிலிம் அண்ட் இதுதான் ஆரம்பம் தேங்க்யூ ஸோ மச் வன்சிங் நீங்கள் உள்ளூரம் வந்து இவ்வளோ பேஷண்ட்டாக உட்காந்து நீங்கள் எல்லோரும் என்னை வாழ்த்து பிளஸ் பண்ண வந்திருக்கீங்க சார் என்னுடைய பத்திரிகை நண்பர்களும் என் ஃபேமிலி உங்கள் அனைவருக்கும் அப்பா சார்பும் என் சார்பும் நன்றியாக தெரிவிச்சிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் சார் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனல் விஷ் பண்ணலாம் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்து இருக்கிற ப பிரஸுக்கும் உலகத்தில் இங்கே இப்போ ப்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து தமிழர்லாம் கிடையாது ப்ரெஸ் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து கனடாவில் இருக்காங்க யூஎஸில் இருக்காங்க ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ வந்து இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்க அவங்களும் வந்து படத்தை படத்தில் வந்து சப்போர்ட் இருக்காங்க அந்தங்கன் படத்தை வந்து இங்கே எல்லாேருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிங்க ஸோ ப்ரெஸ்லேயும் வந்து நிறையா தெரிவிச்சுருங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருக்கிற ஊடுருங்களும் அண்ட் எஸ்பெஷலி டெய்லி யூஸாக இருக்கட்டும் எல்லாருமே எல்லோரும் வந்து எப்போயுமே கூட இருந்திருக்கீங்க அதே மாதிரி இருப்பீங்க அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறோம் அண்ட் ஆல்ஏ லைட் யூஸ் ஏ லவ் யூ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் ஆலே லவ் இன் அஃபெக்ஷன் நன்றி